கங்கா வந்து கன்சீவாக இருக்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இதை கேட்டுட்டு அவங்க வீட்டில் உள்ள அவ்வளோருமே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கங்காவை பார்க்கறதுக்காக யமுனாவும் நவீனும் அங்கே வராங்க. அப்போ வந்து யமுனா சொல்கிறாங்க, அக்கா எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு குட்டி பாப்பா வரப்போகுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா கங்காவோட அம்மா சொல்கிறாங்க, சரி எல்லாரும் இந்த வீட்டுக்கு வந்திருக்கிறீங்க, இன்றைக்கி பாயாசத்தோட சமையல் பண்ணிடலாம், காவேரி நீ எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணு, இனிமேல் கங்காவை வந்து வேலையெல்லாம் வாங்கக்கூடாது, அவள் ரெஸ்ட்டில் தான் இருக்கணும் அப்படிங்கவும் உடனே காவேரி வந்து தன்னுடைய வயிற்றுல உள்ள குழந்தைய பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து காவேரி வந்து எதுவுமே வெளியே பேச முடியாத ஒரு சூழ்நிலையாக இருந்துட்டு இருக்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சமையல் கட்டுக்கு போகவும் அடுத்து பார்த்தோம்னா ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. உடனே சரின்னு சொல்லிட்டு காவேரி வந்து தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து அதை நவீன் பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஐயோ காவேரியும் கன்சீவாக தானே இருந்துட்டு இருக்கிறா, இந்த மாதிரிக்கு நேரத்தில் அவள் தண்ணி எடுக்கிறதுக்காக போகிறாள் அப்படின்னு சொல்லிட்டு நவீன் வந்து தண்ணி அவங்க வந்து தூக்கிட்டு வர்றதுக்காக அவங்க போகிறாங்க. இதை வந்து யமுனா வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே யமுனாவுக்கு இவங்க ரெண்டு பேரும் மேலே சந்தேகம் இருந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட நேரத்தில் காவேரி தண்ணி எடுக்க போனதுமே நவீன் வந்து உங்க பின்னாடியே போகிறத பார்த்துட்டு கங்கா வந்து ரொம்பவே எரிச்சல் அடைகிறாங்க. ஏன் தான் அந்த காவேரி இப்படிலாம் இருந்துட்டு இருக்காளோ தெரியல, என்னுடைய வாழ்க்கையை வந்து இவ வாழ விட மாட்டா போலுக்கு, ஏன் இப்படிலாம் இருக்கிறன்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க யமுனா வந்து ரொம்பவே கோவத்தோடு இருக்கும்போது அப்போ கங்கா கேட்குறாங்க, என்னாச்சு யமுனா அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை இவ்வளோ நேரம் சந்தோஷமா இருந்துட்டு இருந்த திடீர்னு உன் முகம் வந்து சோகமாயிருது அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படிங்கிறாங்க. சரி அங்கே என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு யமுனாவும் வந்து அவங்க பின்னாடியே போகிறாங்க. இங்கே பார்த்தோம்னா காவேரி வந்து தண்ணி எடுத்துட்டு அந்த குடத்தை தூக்குறதுக்காக போகும்போது அப்போ நவீன் வந்து தடுக்கிறாங்க. நீ போ நான் தூக்கிட்டு வர அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் அப்படிங்கிறாங்க. என்ன காவேரி இப்படி பேசிட்டு இருக்கிற, நீ இப்போ கன்சீவாக இருந்துட்டு இருக்கிற, அதனால வந்து அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு யாருக்கு வேணா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு தெரியும்ல, இந்த மாதிரி நேரத்தில் நீ வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாது, நானே இந்த குடத்துல உள்ள தண்ணியை தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லவும் காவேரி வந்து எவ்வளோ தடுத்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து யமுனா வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஓஹோ நீ இதுக்கு தான் வந்திருக்கிறியா, ஆமா நீ எதுக்காக தண்ணி எடுக்கிறதுக்காக வந்திருக்கிறான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அதை பார்த்துட்டு ரொம்பவே எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா நவீன் வந்து தண்ணி குடத்தை அவங்க சுமந்துட்டு வரவும் அப்போ உடனே வந்து பாட்டி கேட்குறாங்க, ஆமா காவேரியை தானே தண்ணி எடுக்க சொன்னா நீ என்னப்பா எடுத்துட்டு வர அப்படிங்கும்போது அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. என்ன காவேரியா இப்போ கன்சீவா இருந்துட்டு இருக்கிறா, அவ வந்து வெயிட்டெல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ போய் தண்ணி எடுத்துட்டு வாரி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லவும் காவேரிக்கு என்ன பண்றேன்னு தெரியல. இதை பார்த்துட்டு யமுனா வந்து எரிச்சலோடு இருந்துட்டு இருக்கிறாங்க.